வெற்றிவேல் முருகனுக்கு.
எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு புரிந்ததும் தந்ததும் என்பது. என்ன புரிஞ்சார்? திருமணம் புரிந்து கொண்டார், காட்சி தந்தார். இது இரண்டை பற்றி நாம இப்ப கொஞ்சம் சிந்திக்க இருக்கோம். பாரதி அவர்கள் தேவசேனா திருமணத்தை பத்தி ரொம்ப நன்னா சொன்னாங்க. இப்ப அடுத்து என்ன முருகன் கதையில நடக்கணும்? வள்ளி திருமணம் நடக்க வேண்டும். வள்ளி திருமணத்தை எப்படி நடத்தினார் முருகப்பெருமான்? வள்ளி யார்? முதல்ல அதை தெரிஞ்சுக்கலாம். அமிர்தவல்லி தான் தேவசேனையாக வளர்கின்றாள். இந்திரனுக்கு சூரபத்மனினுடைய அந்த சிறைச்சாலையில் இருந்ததுனால அவருடைய யானை வளர்த்ததனால் தெய்வ யானை, தேவ யானை வளர்த்ததனால் அவள் தெய்வானை. தெய்வானையை அவர் மணம் முடித்து விட்டார். இது பெற்றோர்கள் நிச்சயித்த திருமணம். கல்யாண மாலைங்கிறதுனால சொல்றேன். கல்யாண மாலையில இது பெற்றோர்கள் நிச்சயித்த திருமணம். அடுத்து வரப்போவது காதல் திருமணம். இந்த திருமணத்தை பத்தி பெரியவர்கள்லாம் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், இது ஜீவாத்மா பரமாத்மாவிற்கு ஏற்பட்ட தொடர்பு என்று சொல்கின்றார்கள். எப்படி எப்படின்னு பார்த்தோம்னா, வள்ளி சுந்தரவல்லியாக அவளும் காத்து கொண்டிருக்கிறாள். முருகப்பெருமான் சொல்கிறார், நீர் வேடுவர் குலத்தில் போய் பிறந்து நம்பிராஜனின் மகளாக வளர் என்று சொல்கிறார். இவளும் அவர் சிவமுனிவரினுடைய பார்வை ஒரு மானின் மீது பட்டதனால் அந்த மான் கர்ப்பம் தரித்து அந்த கர்ப்பமானது ஒரு வள்ளிக்கிழங்கு குழியில் அந்த குழந்தை பிறக்கின்றது. இதெல்லாம் என்ன கட்டுக்கதை அப்படின்னு நாம யோசிக்கக்கூடாது. இதெல்லாமே அமானுஷ்யமானது. அதாவது சீதை பிறந்தது எப்படி, ஆண்டாள் பிறந்தது எப்படி, அந்த மாதிரி இவர்கள் எல்லோருமே அந்த புணர்ச்சிங்கிற சம்பந்தம் இல்லாமல் பிறக்கக்கூடியவர்கள் தான் தெய்வ பிறவிகள். அப்படி பிறந்தவள் தான் இந்த வள்ளி. வள்ளிக்கிழங்கின் அந்த குழியில பிறக்கிறா. நம்பிராஜன் பார்க்கிறார், வேடுவர் குல தலைவன் அவன். இதில் ஒரு தாத்பரியத்தை பெரியவர்கள் சொல்கின்றார்கள். அதாவது முருகப்பெருமானுக்கு பரம்பொருளிற்கு மேலோன் கீழோன் என்று வித்தியாசமே கிடையாதாம். தேவர்களின் தலைவன் தேவேந்திரனுக்கு பெண்ணாக இருந்த தெய்வானையை மணந்தார், வேடுவர் குலத்தில் வந்து பிறந்த வள்ளியை மணந்தார் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. நாம சொல்றோம் இல்லையா, ஏழை பாழ பணக்காரன்னு வித்தியாசம் கிடையாதுன்னு. அந்த மாதிரி அதை அழகாக பாரதி அவர்கள் கோடிட்டு காமிச்சா, அவர்கள் கிரியாசக்தி தெய்வசேனா அப்படின்னு. வள்ளியார் இச்சாசக்தி. இச்சாசக்தியான வள்ளியும் கிரியாசக்தியான தேவசேனாவும் ஞான சக்தியாக இருக்கும் முருகனை அடைந்தார்கள்.
இது எல்லாமே நமக்கான அறிவுறுத்தல்கள். இப்படியாக நம்பிராஜனின் மகளாக வளர்ந்து கொண்டிருக்கும் வள்ளி, வள்ளியை திணைப்புலம் காப்பதற்காக நம்பிராஜன் அனுப்பிச்சிடுறான். அதாவது எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு விதிக்கப்பட்டதை நம்ம பண்ணித்தான் ஆகணும். வள்ளி திணைப்புலம் காப்பதற்காக வந்தவளா? அவர்கள்லாம் சொன்னாங்களே, அதாவது முருகனை வழிபட வேண்டும் என்று நினைப்பவருக்கு கூட முதலில் வழிபடுவது வள்ளியை. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். முருகனை பார்க்கணும்னு வரார் அருணகிரிநாதர். ஆனால் அவர் பார்த்தது வள்ளியை. அப்பேற்பட்ட வள்ளி, உலகமெல்லாம் வணங்கக்கூடிய அந்த வள்ளி நம்பிராஜனின் மகளாக பிறந்ததால், ராமன் தசரதனின் மகனாக பிறந்ததால் 14 ஆண்டுகள் காட்டிற்கு போனான் என்று கூறுவது போல இவர் திணைப்புலத்தை காக்கச் செல்கின்றார். நாரதர் தான் வழக்கம் போல இன்னைக்கு கேட்ட எல்லா கதையிலையும் நாரதர் வந்திருப்பார். வழக்கம் போல நாரதர் வருகின்றார். வள்ளி இங்கே இருக்கிறாள் என்று பார்க்கின்றார். முருகனிடம் போய் தெரிவிக்கின்றார். முருகன் சொல்லிட்டார், இல்லப்பா நான் தயாராகிட்டேன், இதோ திருத்தணிக்கு கிளம்பின்னு இருக்கேன், வள்ளியை பார்க்கறதுக்கு தான் போக போகிறேன். இங்கே வள்ளிமலை, வள்ளிமலைங்கிறது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. வேலூரில் ஏன் இது அமைந்தது என்பதற்கு வள்ளிமலையும் ஒரு காரணம். இங்கே நமக்கு பக்கத்தில் இருக்கும் அந்த வள்ளிமலையில் அவள் இருக்கின்றாள், நான் அங்கே தான்ப்பா போகிறேன் அப்படின்னு முருகப்பெருமான் வருகின்றார். வந்த முருகப்பெருமான் ஒரு இளைஞனாக, அழகனாக, வேடுவர் குலத்தைச் சேர்ந்தவனாக வருகின்றார். நம்ம அவங்க கிட்ட போய் பேசணும்னா அவங்கள ஒருத்தராக போயிடணும். அப்ப வேடுவர் குலத்தை சேர்ந்தவனாக காலில் கழல் அணிந்து, இடுப்பில் கச்சை கட்டி, நீல வேணியோடு மாலை அணிந்து கொண்டு, மாலைங்கிறது ஒரு நிமித்தம், உனக்கு மாலை சூட்டப் போகிறேன் என்கின்ற நிமித்தத்தோடு அந்த முருகப்பெருமான் வருகின்றார். வள்ளியிடம் போய் பார்க்கின்றார். அந்த செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என்று கூறுவது போல் மானின் வயிற்றில் பிறந்தவள், அம்மான் முருகப்பெருமானுக்கு உடையவள். இந்த முருகப்பெருமான் வருகின்றார். அந்த வள்ளிட்ட எல்லாத்தையும் பேசுறார். உனக்கு நீ என்னை பார்க்க வேண்டாமா? நான் எப்படி காதல் வயப்பட்டிருக்கிறேன் என்று தெரியாதா? எனக்கு மோகம் எப்படி இருக்கின்றது என்று தெரியாதா? என்னை நிமிர்ந்து பார்க்க மாட்டாயா என்று கேட்கின்றார். நீ இப்படியெல்லாம் பார்க்கலேன்னா உனக்கு பின்னால் பழி வந்து சேரும் என்கின்றார். எதற்காக சொல்கின்றார்னா, நீ அத்தனை தவம் பண்ணின நீ சுந்தரவல்லியாக, நாம எப்பவுமே சொல்வோம்ல, நமக்கு முன்பிறவின்னு தெரியாது. நமக்கு பல இடங்கள்ல வந்து இறைவன் அறிவுறுத்துவான், உன்னுடைய முற்பிறவி இது, நீ இந்த மாதிரி தப்பான இடத்துக்கெல்லாம் போயிடாத, நீ உன்னுடைய குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம் இல்லை, நீ நல்லது செய் என்று அறிவுறுத்துவான். ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம். அந்த மாதிரி புரிந்து கொள்ளாமல் வள்ளி இருக்கிறார்களே என்பதற்காக முருகப்பெருமான் சொல்கின்றார், உனக்கு பழி வந்து சேரும் அப்படிங்கிறார். வள்ளிக்கு அதெல்லாம் புரியல. வள்ளி வந்து கோவப்படுகின்றாள், பேச மறுக்கின்றாள். அப்பொழுது நம்பிராஜன் வந்து விடுகிறான். நம்பிராஜன் வந்த உடனே முருகப்பெருமானுக்கு அந்த இடத்தை விட்டு போறதுக்கு மனசு வரல. உடனடியாக அவர் வேங்கை மரமாக மாறுகின்றார். வேங்கை மரமாக மாறி அங்கே வேங்கை மரமாக நிற்கின்றார். நம்பிராஜன் பார்த்து விதிர் விதிர்த்து போகின்றான். இது யார் அப்படின்னு கேட்ட உடனே வள்ளிக்கு அது வரைக்கும் அவர் பேசினதுல ஏதோ ஒரு என்னமோ பண்ணித்துன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வள்ளிக்கு என்னவோ பண்ணியிருக்கு. அதனால இது என்னவோ தெரிலப்பா, ஏதோ அசுரர்களோட வேலை போல இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லலை. தெரியவில்லை அப்பா, ஆனால் எனக்கு இது மிக பிடித்திருக்கிறது என்று கூறுகின்றாள். எனக்கு துணையாக இருக்கின்றது என்கிறார். ஓ, அப்போ உனக்கு துணையா இருக்கா, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்பிராஜன் அந்த வேங்கை மரத்தை ஒன்றும் செய்யாமல் விட்டு விட்டு சென்று விடுகின்றான். வேங்கை மரம் அவதாரம் எடுக்கின்றார், சின்ன இளைஞனாக வருகின்றார். இது எதிலும் வள்ளி மசியவில்லை என்ற பொழுது இவர் வேத வயோதிகராக சிவப்பழமாக வருகின்றார். வந்த உடனே என்ன இருந்தாலும் ஒரு கழவரை பார்த்தா எல்லாருக்கும், அதுவும் இந்த காலத்துல எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் அந்த காலத்துல ஒரு முதியவரை நல்ல நெத்தி நிறைய விபூதி பூசிட்டு ஒருத்தர் வந்தா யாருக்கான சந்தேகம் வருமா? யாருக்கும் வரல, வள்ளிக்கும் வரல. வள்ளி மிக சந்தோஷமாக அவரை வரவேற்கின்றார். அடுத்த நாளும் நம்பிராஜன் வருகின்றான். நம்பிராஜன் கேட்கிறான் அந்த வயசானவர்கிட்ட, யார் நீங்க? நான் தீர்த்த யாத்திரை போய் கொண்டிருக்கின்றேன், ஒவ்வொரு இடமா முடிச்சுட்டு வந்தேன். இந்த வள்ளிமலையை பத்தி சொன்னாங்க, இது ஏதோ ரொம்ப விசேஷமான மலைன்னு சொன்னாங்க, இந்த வள்ளிமலையை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கேன். அவர் அதையா தரிசனம் பண்ண வந்தார்? அவர் தரிசனம் செய்ய வந்ததே வேறு. ஆனால் இந்த வள்ளிமலையை தரிசனம் செய்ய வந்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார். உடனடியாக இவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஏன்னா வயோதிகர். அவர் சொல்றார், என்னவோ இவ அப்பப்போ ஏதோ சொல்றா, ஒரு மரம் இருந்ததுங்கிறா, யாரோ வந்து ஏதோ கலாட்டா பண்ணாங்கன்னு சொல்றா, அதனால நீங்க வள்ளிக்கு துணையா கொஞ்ச நாளைக்கு இருங்களேன் அப்படிங்கிறார். கரும்பு தின்ன கூலியா? முருகப்பெருமான் உடனடியாக அதற்காகவே வந்தேன் என்று கூறிக்கொண்டு வள்ளிக்கு துணையாக இருக்கின்றார். இப்போ ஒருத்தருக்கு துணையாக ஒருத்தரை போட்டாங்கன்னா இவளுக்கு என்ன பொறுப்பு வரும்? அவளுக்கு சாப்பாடு போடணும், தண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் எல்லாம் செய்யணும் இல்லையா? அப்படியாக வள்ளிக்கு இந்த வேலை வந்து வாய்த்து விடுகின்றது. என்ன வேலை? அவருக்கு திணை மாவு பிசைந்து தருகிறாள். அவர் கை நடுங்குகின்றது. நடுங்கிறது கை, யாரு? வயசானவர் இல்லையா, நடுங்கிறது. அதுக்காக நடுங்கலை, காதலில் நடுங்குகின்றது. ஆனால் வயதானவர் நடுங்குகின்றதுன்னு உடனே என்ன கையை பற்று பற்று என்று கூறுகின்றார். நம்ம தான் சந்தோஷமா என்ன நினைச்சிட்டார்னா, அவ தன்னை கையை பற்றிக்கோன்னு சொன்ன உடனே இந்த முருகன் என்ன பண்ற, டபக்குன்னு போய் வள்ளி கையை பிடிச்சுடுறார். வள்ளி கையை முருகன் பிடித்தவுடன் அவளுக்கு கோபம் வந்து விடுகிறது. என்ன வயசானவர்னு எங்கள் அப்பா நம்பி கொடுத்துட்டு போயிருக்கார், இப்படி பண்றீங்களேன்னு உடனே, இல்லைம்மா வயசாயிடுத்து என்னால் முடியல குடுன்னு சொல்லி அந்த சாப்பாட்டை வாங்கி கொண்டு தாகம் எடுக்கிறது. அடுத்தது தாகம் எடுக்கிறது என்கின்றார் முருகப்பெருமான். தாகம் எடுக்கிறது என்ன என்றவுடன் 7 மலை தாண்டி போக வேண்டும்.
வள்ளி கல்யாணம் என்பதே ஜீவாத்மா பரமாத்மாவை சென்று சேர்வதுதான். 7 மலை எதுக்கு தாண்டணும்? 7 பிறவியை தாண்டினால்தான் ஜீவாத்மா பரமாத்மாவோடு சேரும். அதற்காக அவர் 7 மலையை தாண்டி போகின்றால் தண்ணீர் எடுத்து ஒரு கோலை கொடுக்கிறார் இந்த முருகப்பெருமான் கிழவர். இப்படியே இப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாம் நல்ல விதமாக சொல்லி பார்த்தோம், இளைஞனாக வந்து பார்த்தோம், அவங்க கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களாவே வந்து பார்த்தோம், இது எதுக்கும் இந்த பொண்ணு மசியலை, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா பயம் காமிக்கலான்னு முடிவு பண்ணுறார். எப்பொழுதுமே பக்தி எப்பொழுது வரும்? நாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதே பக்தி வருமா? எப்பொழுது பக்தி வரும்னால் நாம் பயந்தால் பக்தி வரும். எதுக்காக பயப்படுவோம்? குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் ஏதோ பிரச்சனை, கடன் தொல்லை, அப்போ நமக்கு ஒரு பயம் வரும். பயம் வந்த உடனே நாத்திகனாக இருப்பவன் கூட அன்றைக்கு ஆத்திகனாக மாறிவிடுவான். அப்போ இவர் என்ன முடிவு பண்றாருன்னா, வள்ளிக்கு ஒரு பயம் காமிச்சா வள்ளி வழிக்கு வந்துருவோன்னு நினைக்கிறார். யார் வர வேண்டும்? ஆனை முக கடவுளை நினைக்கின்றார், வந்து விடுகின்றார் ஆனையாக. பிரம்மாண்டமான காட்டு யானையை பார்த்து வள்ளி பயப்படுகிறாள், மயங்கி போகிறாள். இந்த வயோதிகன் தானே பரவாயில்லை என்று போய் அவரை கட்டிக்கொள்கின்றாள். முருகன் அப்படியே சந்தோஷப்படுறார். யானை போன உடனே திரும்ப முருங்கை மரத்துக்கு ஏறிட்டா வள்ளி. நீ அப்போ உடனே இவர் முருகன் நினச்சி பார்க்குற, இதெல்லாம் ஒன்றும் தெரிய சேராது, ஆனானப்பட்ட சூரபத்மனை ஆட்கொண்ட நாம் வள்ளியை இப்படி கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதற்காக வள்ளியை ஒரு தனி இடத்திற்கு கூட்டிக் கொண்டு போய் தன்னுடைய 6 திருமுகங்களையும் 12 திருக்கரங்களையும் காண்பித்து, muruga நீயா என்று கேட்கிறாள் வள்ளி. உனக்காகத்தானே நான் இத்தனை நாட்கள் காத்து கொண்டிருந்தேன். எப்பவுமே நமக்கு பக்தி வந்து திடீர்னு வரும். வந்த உடனே நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இத்தனை நாள் காலம் கழிச்சேனே, இத்தனை நாள் உன்னை கூப்பிடாம போயிட்டேனே. பஜகோவிந்தத்தில் சொல்ற மாதிரி சாகிற போது சங்கரா சங்கரான்னு சொன்னா முடியுமா? அப்ப இத்தனை நாள் நான் உன்னை புரிந்து கொள்ளவில்லையே muruga, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன், வா நம்ம அப்படியே போகலாங்கிற உடன்போக்கு திருமணமாக கடைசியில் நடக்கிறது நிறைய விஷயங்கள் நடந்து திரும்ப நம்பிராஜனிடம் இவள் வருகின்றாள். நம்பிராஜன் புரிந்து கொண்டு வள்ளி முருகன் திருமணம் மிகச் சிறப்பாக நடந்தேறியது. அது நடந்த இடம் நம்முடைய திருத்தணி. அப்பேற்பட்ட திருத்தணி தான் இன்றைக்கு புரிந்தது, மனம் புரிந்தது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருத்தணி மலை எத்தகையது? பழனியை பற்றி சொன்ன பொழுது அப்படி சொன்னார் சிவசதீஷ், திருச்செந்தூரை பற்றி சொன்ன பொழுது அப்படி சொன்னார் பாரதி. நம்முடைய திருத்தணி மட்டும் சாமானியமானதா என்ன? எப்பேற்பட்ட மலை தெரியுமா அது? அந்த கோவிலை வழிபடாதவர்களே இல்லை. நாராயணன் வழிபட்டிருக்கின்றார், சரஸ்வதி வழிபட்டிருக்கின்றாள், அகத்தியர் வழிபட்டிருக்கின்றார், குமார தீர்த்தத்தை ஏற்படுத்தி பிரம்மதேவன் வழிபட்டிருக்கின்றார். இப்படி அத்தனை பேரும் வந்து வழிபட்ட இடம்தான் அந்த திருத்தணி மலை.
தணிகை மலை தன்னுடைய கோபத்தையும் தன்னுடைய வருத்தங்களையும் ஆசாபாசங்களையும் தணித்து கொண்டு முருகப்பெருமான் வந்திருக்கும் திருத்தணிகை. எப்படி பார்த்தசாரதி perumal குருக்ஷேத்திர யுத்தத்தில் நான் போர் செய்ய மாட்டேன் என்று கூறினார். வெறும் சாரதி என்று கூறிய பொழுது அவருக்கு சங்கு மட்டும் உண்டு, சக்கரம் கிடையாது பார்த்தசாரதி பெருமாளுக்கு. அப்படி இங்கே முருகன் வேலை வைத்துவிட்டு வந்த இடம் திருத்தணிகை. முருகனுக்கு வேலும் சேவர் கொடியும் இவர்கள் அலங்காரம் செய்யும் பொழுது சாற்றுகின்றார்களே தவிர முருகனுக்கு என்று அந்த உருவத்திற்கு என்று வேல் கிடையாது இங்கே. ஆனால் என்ன நடந்தது என்றால் வேல்மாறல் வந்தது திருத்தணிகை. அதைத்தான் நாம் உணர வேண்டும். 16ஆம் நூற்றாண்டில் அருணகிரிநாதர், தற்பொழுது வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் முருகனிடம் தீராத பற்று கொண்டவர். அதுவும் திருத்தணி முருகனிடம் அப்படிப்பட்ட பற்று கொண்டவர். துரைசாமின்னு தான் சொல்வரான். திருத்தணி முருகனையே துரைசாமின்னு தான் அழைப்புறான். ஏன்னா அப்போ ஆங்கிலேயர் ஆட்சி இருந்தது. அப்போ 1917 அந்த வருஷம் என்ன நடக்கிறது அப்படின்னா, டிசம்பர் 31ஆம் தேதி அந்த அவரோடு வேலை செய்பவர்கள் எல்லாரும் எங்கள் துரையை போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்களுக்கு போய் நல்ல ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு போய் அவங்கள பேம்பர் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்து விட்டு அவர்களிடம் விஷஸ் வாங்கிக்கிறதுக்காக போகிறா. இவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுறது. என்னடா பண்ணுறீங்க, நம்ம எல்லோருக்கும் பரம்பொருள் தலைவன் ஒருத்தன் இருக்கும் பொழுது இவனை தொரதரங்கிறீங்களேன்னு அன்றைக்கு முடிவு செய்து திருத்தணிக்கு வந்து படி விழா நடத்துகின்றார். 365 படி, சுவாமி மலையில் 60 படி, 60 வருடங்களை நினைவுபடுத்துவது. இங்கே 365 நாட்களும் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக 365 படி நம்முடைய திருத்தணியில். அந்த 365 படியிலும் ஒவ்வொரு படிக்கும் ஒரு திருப்புகழை பாடி படி பூஜை செய்து இரவு 12 மணிக்கு ஆரம்பித்த அந்த வழிபாடு விடியற்காலை முருகன் சன்னதியில் போய் முடிகின்றது. இப்படி 1917ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட படிவிழா இன்றைக்கும் லட்சக்கணக்கானவர்கள் திருத்தணிக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வந்து அந்த படிவிழாவில் கலந்து கொண்டு 365 திருப்புகழை பாடி அந்த முருகனை வழிபடுகின்றார்கள். அப்பேற்பட்ட திருத்தணிகையில் தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். தணிகை மலையானை பாடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த திருத்தணிகை முருகப்பெருமான் எப்படிப்பட்டவன் என்றால், சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல் வழிபாட்டை எப்படி ஆரம்பிக்கிறார்? வேல் விருத்தம், மயில் விருத்தம், இதில் எல்லாம் இருக்கும் சிறப்பான அம்சங்களை எல்லாம் எடுத்து ஒரு மந்திர நூலாக நமக்கு வேல்மாறலை கொடுத்திருக்கின்றார்.
அந்த மந்திர நூலில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் எல்லா முருகனை பற்றியதும். ஆனால் அவர் எதை பற்றி சொல்கின்றார்? அவருக்கு எல்லாமே திருத்தணி முருகன்தான். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இப்பேற்பட்ட திருத்தணியில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக, வள்ளி தெய்வானை சமேதராக என்றால் முருகன் தனியாக, இந்த புறம் வள்ளி அந்த புறம் தெய்வானையாக எழுந்தருளி காட்சி தருகின்றார். மனம் புரிந்து வள்ளியை மனம் புரிந்த அந்த திருத்தணிகை மலையை நாம் இப்பொழுது தரிசிக்கின்றோம். அந்த திருத்தணிகை மலையிலிருந்து புறப்பட்டு நேராக நாம் செல்ல வேண்டியது பழமுதிர் சோலைக்கு. எல்லா இடத்துலையும் நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும். வேலை முடிச்சுட்டு வந்தோன்னா ரிலாக்ஸ்டாக ஒரு இடத்துல இருக்கணும், அங்கேயும் போய் வேலை செய்யக்கூடாது. அப்படி ரிலாக்ஸ்டாக முருகப்பெருமான் வந்து அமர்ந்த இடம்தான் பழமுதிர் சோலை.